வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் பாடம் பத்து, அதில் இருக்கக்கூடிய அறிவியல் தமிழ் அந்த தலைப்பில் வாசை குழந்தைசாமி ஐயா அவர்களுடைய பாடப்பகுதியிலிருந்து ஒவ்வொன்றாக புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு பகுதியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் எழுத்து சீர்திருத்தம் தொடர்ச்சியாக எழுத்து சீர்திருத்தத்தில் மட்டும் இதுவரை மூன்று காணொளிகள் போடப்பட்டுள்ளது. அவருடைய தொடர்ச்சி இப்பொழுது திருக்குறள். வ வள்ளுவர் வந்து அந்த எழுத்து சீர்திருத்தத்தை பற்றி ஒரு குறள் சொல்லியிருக்கிறார் பாருங்க. செய்தக்க அல்ல செய்ய கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். அதாவது எழுத்து சீர்திருத்தத்துக்கு சொன்னதல்ல, அதை எழுத்து சீர்திருத்தத்திற்கும் பொருந்தும்படியாக நாம் ஏற்றுக்கொள்ளலாம். மொழித்துறைக்கும் பொருந்தும். தமிழ் வரி வடிவம் நூற்றாண்டு தோறும் மாறிக்கொண்டே வருகிறது. இனி மாறாது அப்படிங்கிற நிலை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அடுத்தடுத்து அது மாறக்கூடிய ஒரு நிலையில தான் என்ன செஞ்சிருது இருந்து கொண்டே இருக்கிறது. குறியீடுகளில் காலத்திற்கேற்ப செய்யக்கூடிய சிறு சிறு மாறுதல்கள் அதை வந்து மொழியை மொழியை நமக்கு எளிமைப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. அதனால் மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான ஒன்றாக தேவைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இப்போ நாற்பதுக்கும் குறைவான குறியீடுகள் வந்து துணை கொண்டு மட்டுமே எழுதப்படும் எளிமை கொண்ட ஒரு மொழிக்கு நூற்றி ஏழு குறியீடுகளை பயன்படுத்தி கற்பதை சுமையாக்கி பெரும்பான்மை மக்களிடையே தற்குறித்தனத்தை பாதுகாப்பதை எந்த அடிப்படையில் நாம் ஆதரிக்க முடியும்? நூற்றி ஏழு குறியீடுகள் படிக்க வேண்டிய இடத்துல நாற்பது படித்தாலே போதுமானது அப்படின்னா இந்த நாற்பதையே நாம் எடுத்துக்கொள்வது சிறப்பு. அச்சிடுதல், தட்டெழுதுதல் இரண்டிலுமே இன்று கணிப்பொறி யுகத்தில் தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். அதில் கணிப்பொறி யுகத்தின் கதிர்கள் பரவ தொடங்கிவிட்டது. எழுத்துக்கள் அச்சின் மூலம் பதிக்கப்படுவதில்லை, வரி எழுத்து முறையில் படம் வரைவது போல உருவாக்கப்படுகிறது. எதிர்காலத்தில் இந்த அச்சிடுதல் அச்செழுதல் ஆகிவிடும், தட்டச்சு தட்டெழுதல் ஆகிவிடும். நம்ம இப்போ பெரும்பாலும் பார்த்தோன்னா நம்மளுடைய கீபோர்டுலே மொபைல்லே வந்து என்ன செஞ்சிடலாம்னா ஹேண்ட் ரைட்டிங்னு ஒரு இதுவுமே இருக்குது. அதில் நம்ம எழுத எழுத அது வந்து நமக்கு என்ன செஞ்சிடும், டைப் பண்ணி கொடுத்துரும். அந்த மாதிரியான மாற்றங்கள் கூட வர இருக்கிறது அப்படிங்கிறத முன்னாடியே கணிச்சிட்டாங்க. பெரும்பாலான ரோமன் எழுத்துக்கள் நேர்கோடுகளால் அமைந்தவை. ரோமன் எழுத்துக்கள் பெரும்பாலும் எந்த எழுத்துக்களில் ஆனது அப்படின்னா நேர்கோடுகளால் ஆனது. நமது இன்றைய வரி வடிவம் ஏராளமானவ கொம்புகள், வளைவுகள், சுழிகளை கொண்டதாக இருக்கிறது. கொம்புகள் அப்படின்னா நம்ம அந்த ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, சுழிகள் அப்படின்னா இந்த கீ கீ இந்த மாதிரி சுழிக்கிறது, அப்புறம் கூக்கு வரக்கூடிய இந்த வளைவுகள், இப்படி வளைவுகளை உள்ளடக்கியதாக எழுத்து இருக்கிறது. இது மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு மொழியில் பயன்படுத்தப்படும் மொழிகளுக்கு அமைந்த குறியீடுகள் தான் எழுத்து. மொழியில் நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த ஒலிகளுக்கு அமைந்த குறியீடுகள் தான் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த குறியீட்டை எளிதாகவும் அமைத்து கொள்ளலாம், சிக்கலானதாகவும் ஆக்கலாம். நம்ம பண்டைய காலத்தில் எளிய வரி வடிவத்தில் தொடங்கி மிகவும் சிக்கலான ஒன்றை பின்னர் உருவாக்கி கொண்டோம்.
இப்போ இன்றைய வரி வடிவம் இது கிபி மூன்றாம் நூற்றாண்டில் வெறும் கோடுகளாக உருவாக்கப்பட்ட வடிவங்கள். அதன் பின்பு நமக்கு இந்த வரி வடிவங்கள் இருக்கிறது. பாரம்பரிய பழமை ஆகியவற்றின் பெருமை பேசும் நாம் கிபு கிமு மூன்றாம் நூற்றாண்டு வரி வடிவத்திற்கே போய்விடுவதெனின் மற்ற குறைகள் இருப்பினும் அது குழந்தைகள் எழுதுவதற்கு மிகவும் ஏற்ற வகையில் நேர்கோடுகளால் ஆனதாக இருக்கிறது. ரோமன் எழுத்துக்களை பார்த்தோன்னா ஒரே மாடியுடையவை. தண்டவாளம் போன்ற இரு இணைக்கோடுகளில் இடையே எல்லா எழுத்துக்களும் அடங்கிவிடும். அதுக்குள்ளாகவே அடங்கிடும். அந்த ரெண்டு எழுத்துக்குள்ளே எல்லாமே அடங்கிரும், ரெண்டு வரிகளுக்குள்ளாக. நமக்கு தான் மேல் விலங்கு கீழ் விலங்கு அப்படின்லாம் வருகிறது. தமிழ் எழுத்துக்களுக்கு மூன்று மாடிகள் தேவைப்படுகின்றது. மேலே ஒரு கோடும் தேவைப்படுது, கீழே ஒரு கோடும் என்ன செய்து தேவைப்படுகிறது. குத்து வரிசையில் தான் நிலை இப்படி எனில் படுக்கை வரிசையிலும் தமிழில் சிக்கல்கள் இருக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட அளவுள்ள சதுரம் அல்லது நீள் சதுர அமைப்பிற்குள் எல்லா ரோமன் எழுத்துக்களையும் அமைக்க முடியும். ஆனால் தமிழில் து, நு போன்ற எழுத்துக்களுக்கு க, ச, த போன்றவற்றிற்கு தேவைப்படுவதை விட அதிக நீளமான இடம் தேவைப்படுகிறது. எழுத்து சீர்திருத்தம் தேவை அப்படிங்கிறத நம்ம ஒப்பு ஒத்துக்கொண்டு ஆக வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அப்படி அதை வந்து எப்படி செய்வது அப்படின்னு சொல்லி சொன்னோம் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு வழிமுறைகளை நம்ம வந்து என்ன செய்யலாம், கையாளலாம். இப்பொழுது இருக்கிற வரி வடிவத்தில் சில தேவையான மாற்றங்களை செய்வது ஒன்று. அடுத்து மாற்று வரி வடிவம் ஒன்றை ஏற்றுக்கொள்வது. தப் நான் இப்போ இருக்கிற வரி வடிவத்தை பற்றி சீரமைப்பது பற்றி மட்டும் முதல்ல நம்ம பார்க்கலாம். இன்று நமக்கு பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள் இருக்குது. பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள், ஒரு ஆயுதம், பதினெட்டு மெய், இரநூற்றி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்கள் ஆக இரநூற்றி நாற்பத்தி ஏழு ஒலி எழுத்துக்கள் இருக்கிறது. இவற்றால் குறிப்பிடப்படும் மொழிகளுக்கு பயன்படுத்தப்படும் வடிவெழுத்துக்கள் நூற்றி முப்பத்தி ஒன்று. தமிழக அரசு செய்த மாற்றத்திற்கு பின் உள்ள வடிவெழுத்துக்கள் வந்து நூற்றி இருபத்தி ஏழு. இது கையால் எழுதப்படும் எழுதப்படுவதற்கு தேவைப்படும் குறியீடுகள் வந்து நூற்றி ஏழு. இப்போ நம்ம இப்போ பயன்படக்கூடிய ஒலிகட்கு உள்ள வ வடிவெழுத்து எத்தனைனா நூற்றி முப்பத்தி ஒன்று. தமிழக அரசு செய்த மாற்றத்தில் உருவானது எத்தனைனா நூற்றி நாற்பத்தி ஏழு. அதுவும் கையால் எழுத தேவைப்படும் குறியீடுகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி ஏழு. உயிர் பன்னிரெண்டு, மெய் பதினெட்டு ஆக முப்பது எழுத்துக்கள் முதலானவை. ஆயுதம் சேர்த்தால் முப்பத்தி ஒன்று. பன்னிரெண்டு உயிரும் பதினெட்டு மெய்யுடன் சேர்ந்தும் உருவாகும் எழுத்து இரநூற்றி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்களை உருவாக்குவதற்கு பொதுவான எட்டு உயிர் குறிகளே போதுமே போதுமானதாக இருக்கும். இப்போ இகரம், ஈகாரம், உகரம், ஊகாரம், இக்கு, இச்சு முதல் இன்னு என்ற மெய் எழுத்துக்கள் ஆகியவற்றிற்கு தனித்தனி வடி வடிவத்தை அமைத்து அறுபத்தெட்டு குறியீடுகளை உண்மையிலே தேவைக்கு அதிகமாக உருவாக்கி கொண்டோம். அப்போ தேவைக்கு அதிகமாக நாம் உருவாக்கி கொண்ட குறியீடுகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோன்னா அறுபத்தி எட்டு. நெடுங்கணக்கில் இரநூற்றி நாற்பத்தி ஏழு ஒலிகளுக்கு அதிகபட்சம் முப்பத்தி ஒன்பது குறிகளுக்கு மேல் தேவையில்லை. குறைந்தபட்சம் முப்பத்தி மூன்று குறிகள் போதுமானதாக இருக்கிறது. நமது வரி வடிவம் பற்றி புலவர் குழந்தை அவர்களுடைய கூற்று: பன்னிரு உயிரும் ஒரு மெய்யோடு கூடியன. பனிரெண்டு உயிர்மெய் எழுத்துக்களை சொல்லத் தெரிந்து கொண்டால் அப்படியே ஏனை உயிர்மெய் எழுத்துக்களை சொல்லத் தெரிந்து கொள்ளலாம். பனிரெண்டு உயிர்மெய் எழுத்துக்களை சொல்ல தெரிந்து கொண்டால் அப்படியே மற்ற இருக்கக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்களையும் சொல்ல தெரிந்து கொள்ளலாம். ஆனால் நூற்றி முப்பத்தோரு வடிவெழுத்துக்களையும் கற்றுக்கொள்வதற்கு இளம் குழந்தைகளுக்கு பல மாதங்கள் ஆகின்றது. தமிழ் எழுத்து பெட்டியில் அறைகள் மிகுதியாக உள்ளமையின் அச்சு கோர்த்து பழகவும் நாளாகிறது. அச்செழுத்தை பொறி செய்ய கடுமையாக உள்ளது. தட்டெழுத்து பொறி செய்ய கடுமையாக இருப்பதோடு விலை மிகுதியும் அச்சடித்து பழக காலமும் ஆகிறது. அச்சடிப்பதும் எளிதாக இல்லை. இதனால் அரசு அரசு அலுவலகங்கள், தொழிலகங்கள், வணிகமனை இதிலெல்லாம் தமிழ்மொழி தன்னிறைவு பெறாமலே இருந்து விடுகிறது. இது யாருடைய கருத்து அப்படின்னா புலவர் குழந்தை அவர்களுடைய கருத்து. இப்போ தமிழ் எழுத்து சீரமைப்பின் முதல் கட்டமாக தமிழக அரசு பெரியார் செய்த எழுத்து சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், படுத்தி இருக்கிறது. அதுக்கும் இப்போ வாசை குழந்தைசாமி ஐயா அவர்களுடைய தமிழியல் துறை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் தான் இந்த புலவர் குழந்தை ஐயா அவர்களுடைய கருத்தை குறித்து வாசை குழந்தைசாமி ஐயா எழுதியிருக்கிறாங்க. இதன் மூலம் நாம் முன்பாக கூறியது போல நூற்றி முப்பத்தி ஒன்றாக இருந்த வடிவெழுத்துக்கள் நூற்றி இருபத்தி நான்காக குறைக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல பார்த்தோம் நூற்றி முப்பத்தி ஒன்று வடிவெழுத்து ஏற்றுக்கொண்டது தமிழக அரசு ஏற்றுக்கொண்டது நூற்றி இருபத்தி நான்கு, இதில் உள்ளது வந்து நூற்றி ஏழு குறியீடுகள் போதுமானதாக இருக்கிறது. அடுத்து செய்ய வேண்டிய மாற்றங்களில் முக்கியமானது குறியீடுகளை எண்ணிக்கையில் குறைப்பது. அது எழுத்துக்களை குறைப்பது அன்று, இதை எழுத்து சீரமைப்பு என குறிப்பிடுகிறோம். இந்த எழுத்து சீரமைப்பு அப்படின்னு வரும்போது பார்த்தோன்னா மாற்றங்கள் நிறையவே தேவைப்படுகிறது. தமிழ் எழுத்து சீரமைப்பு என்ற நூலில் எழுத்து சீரமைப்பு பற்றிய சில அடிப்படையான வாதங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது பலருடைய ஆழ்ந்த சிந்தனைகள் அப்புறம் நீண்ட உழைப்புகளுக்கு பின்பாக அதெல்லாம் உருவானது. தமிழக அரசு சீர்திருத்த கொண்டு வந்த சீர்திருத்தத்தில் முதல் கட்டமாக பார்த்தோன்னா அரசே அது முதல் கட்டம்னு சொல்லி தான் என்ன செய்து செய்திருக்கிறது. இரண்டாவது கட்டத்தில் இன்னும் சில மிக அவசியமான மாற்றங்களை மட்டும் எடுத்துக்கொண்டால் கூட போதுமானதாக இருக்கிறது. இந்த அறிவியல் யுகத்திற்கு தமிழ் என்ற தலைப்பில் அண்ணா பல்கலைக்கழக வளர்தமிழ் மன்றம் அறிவியல் யுகத்திற்கு தமிழ் என்ற தலைப்பில் அண்ணா பல்கலைக்கழகம் தம் வளர்தமிழ் மன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஒரு கருத்தரங்கம் நடத்துகிறாங்க. அந்த கருத்தரங்கில் முடிவு ஒரு எழுத்து சீரமைப்பு குழு அமைக்கப்பட வேண்டும். இக்குழு வந்து வடிவமைப்புக்கு தேவைப்படும் குறியீடுகளை மட்டும் என்ன செய்யணும், தேர்வு செய்வதில் கீழ்காணும் விதிமுறைகளை கையாள வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. என்னலாம்னா, குறியீடு எளிதாகவும் பொதுமக்கள் எளிதில் ஏற்றுக்கொண்டு பயன்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அடுத்து தமிழ் வரி வடிவத்தோடு இணைந்ததாகவும் வரி வடிவம் தோற்றப்பொலிவு உடையதாகவும் இருக்க உதவுவதாக இருக்க வேண்டும். அடுத்து குறியீடு உயிர் மெய் எழுத்துக்களின் பாதி அளவு அகலம் உள்ளதாக இருக்க வேண்டும். குறியீடுகள் இரு இணை கோட்டு கோடுகளுக்குள் அடங்கும் வ அடங்குவனவாகவும் தட்டச்சு, அச்சு, தொலையெழுதி, கணிப்பொறி ஆகியவற்றில் பயன்படுத்துவதற்கு மட்டுமின்றி கையெழுத்துக்கும் ஏற்றதாக இருக்க வேண்டும். இன்று தமிழை எழுத படிக்க குழந்தைகள் கற்க வேண்டிய குறியீடுகள் இதில் அட்டவணை ஒன்றில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் உயிர் எழுத்துக்கள், அதனுடைய ஒலிகள் பன்னெண்டு, எழுத்துக்கள் பன்னெண்டு, குறியீடுகள் பதினொன்று. ஆயுதம் ஆயுதம் பார்த்துட்டோன்னா ஒன்று தான். அடுத்து தனிமை பதினெட்டு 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 ப்ளஸ் புள்ளி புள்ளி ஒன்று, எல்லா பதினெட்டு எழுத்துக்களும் எழுதி மேலே ஒவ்வொரு புள்ளி புள்ளி வைக்கணும். அதுக்கு உயிர்மெய் வரிசை, கூட்டொலிகள், இது எல்லாமே உயிர்மெய் ஆ ஏ ஏ ஐ இதுவும் கூட்டொலிகள் தான். நூற்றி இருபத்தி ஆறு நான்கு அந்த ஒற்றை கொம்பு, துணைக்கால் இதெல்லாம் போட்டு எழுதக்கூடியது. மொத்தம் முப்பத்தி ஒன்று. இங்கே நூற்றி எழுபத்தி ஐந்து எழுத்துக்கள், முப்பத்தி ஐந்து குறியீடுகள், எழுபத்தி ரெண்டு மொத்தமாக சேர்த்தோன்னா நூற்றி ஏழு குறியீடுகள் அங்கே என்ன செய்கிறது வருகிறது. இப்போ பகுதிகளில் வரும் நூற்றி எழுபத்தி ஐந்து ஒலிகளுக்கும் முப்பத்தி ஐந்து குறி குறியீடுகள் மட்டுமே குழந்தைகள் கற்கின்றனர். ஆனால் அட் இரண்டில் இடம்பெற்றுள்ள நான்கு வரிசைகளுக்கு மட்டுமே எழுபத்தி ரெண்டு குறியீடுகளை கற்க வேண்டியிருக்கிறது. இப்போ அதில் உயிர்மெய் இகரம் ஈகாரம் பொதுவான விதியை பின்பற்றுகிறது. உயிர்மெய் உகரம் ஊகாரம் இதற்கு எளிதான விதிகள் பின்பற்றப்படலை. குழந்தைகள் முப்பத்தாறு குறியீடுகளையும் தனித்தனியே நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது வந்து எனது கி கி இப்படியே மாறிடும். இங்கே கு கு, அதே இதில் உ உ, நு நு, து து. இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான வரி வடிவங்கள் ஏற்படுகிறது. இதனால் ஒரு குளறுபடி ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக மற்ற ஏழு வரிசைகளில் உயிர்மெய் அகரத்தோடு முன்னோ பின்னோ அல்லது இருபுறத்திலுமோ தனி குறியீட்டை குறியீடுகளை சேர்க்கும் ஒரு மரபு இருக்கிறது. இப்போ உயிர்மெய்யில் இகரம் ஈகாரம் உகரம் ஊகாரம் ஆகிய நான்கு வரிசைகள் மற்றும் மற்ற ஏழு வரிசைகளில் பயன்படுத்தப்படும் மரபினின்றும் மாறி ஒவ்வொரு எழுத்தும் ஒரு தனி வரி வடிவமாக இருக்கிறது. பதினெட்டுலேயும் இரண்டு மூன்று வகைகளுக்கு மேலாக இருக்கிறது. இதுதான் கொஞ்சம் கஷ்டமானதும் மனதில் பதியக்கூடிய கூடாததுமாக பதிய முடியாததாகவும் இருக்கிறது. அப்புறம் தமிழ் நெடுங்கணக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா நூற்றி எழுபத்தைந்து ஒலிகள் எழுத்துக்கள் எழுபத் ஒலி எழுத்துக்களுக்கு முப்பத்தைந்து குறியீடுகள் போதுமானவையாக இருக்க, மீதமுள்ள எழுபத்தி ரெண்டு ஒலி எழுத்துக்களுக்கு மட்டும் எழுபத்தி ரெண்டு குறியீடுகள் தேவையா? மற்ற ஏழு உயிர்மெய் வரிசைகளுக்கு பயன்படுத்தும் உத்தி இந்த வரிசைகளுக்கு பொருந்தாதா? இதெல்லாம் அறிவியல் முறைப்படி நாம் என்ன செய்ய வேண்டும், மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது அந்த குழுவினுடைய நோக்கமாக இருக்கிறது. இப்போ இதில் எல்லா குறியீடுகளுமே நம்ம ஆய்ந்து அப்படி இப்படி பார்க்கும்போது சிறு சிறு மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றாகவே என்ன செய்கிறது இருக்கிறது. இதுதான் இந்த குறியீடுகள், நீ நீ நூ நூ இந்த மாதிரியான குறியீடுகள் இங்கே பயன்படுத்தப்பட்டு தான் இருக்குது. இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எதில் இந்த அச்சுப்பொறிகள்லையும் தட்டச்சு பொறிகள்லையும் மாற்றும் பொழுது இடது பக்கத்தில் குறியீடுகளை பயன்படுத்தலாம் என்பதை கொள்கை அளவில் ஏற்பது தான் இங்கு முக்கியம். இவற்றின் பொருத்தமான குறியீடுகள் உருவாக்கப்பட்டால் அவற்றை நாம் என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். இந்த குறியீடுகள் ஒன்று ஒன்று பார்த்தோம் பா பார்க்குற குறியீடுகள்லாம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நூற்றி ஏழு குறியீடுகளிலிருந்து முப்பத்தி ஒன்பது என்பது மூன்றில் ஒரு பங்கு. குழந்தைகளுக்கு மனப்பாடம் செய்வதில் எவ்வளவு சுமை குறைகிறது. இவ்வளவு பெரிய நன்மையை நாம் ஏன் புறக்கணிக்க வேண்டும்? தவிர்க்கக்கூடிய சுமையை நாம் ஏன் தாங்க வேண்டும்? நம்முடைய குழந்தைகளுக்கு தேவையில்லாமல் அவங்களுக்கு ஏன் அந்த சுமைகளை ஏற்றணும்? இருப்பது எதுவாயினும் கைவிடோம், எவ்விலை கொடுத்தும் காப்போம் என்று எந்த அளவிற்கு இருபத்தோராம் நூற்றாண்டுக்கு ஏற்ற அணுகுமுறை நமது இதயத்தை சற்று ஆழத்தில் அலசி பார்க்க நாம் கடமைப்பட்டு இருக்கிறோம். நம்ம ரெண்டாவதாக பார்த்தோன்னா கணிப்பொறி யுகத்தில் தேவைகளை கருதி நமது வரி வடிவத்தில் எளிமையை புகுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கணிப்பொறி பார்த்துட்டோம் அப்படின்னா தேவையான இப்பொழுது இப்போ கணிப்பொறிகளில் நிறைய விஷயங்கள் மாற்றமாகி வருகிறது. அந்த மாற்றத்தில் த அந்த கீபோர்டுலேயுமே நிறைய மாற்றங்களை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இப்போ உயர் தொழிலியல் த தொழிலியல் தரத்தை சார்ந்து கணிப்பொறியின் வளர்ச்சியும் ஆதிக்கமும் அதிகம் அதிகமாகவே வந்துவிட்டது. அதுவும் இப்போ இருக்கிற காலம் பார்த்தோன்னா நம்ம பேச பேசவே என்ன செஞ்சுட்டு டைப் ஆகி கொண்டு இருக்கிறது. அதனால் அது இன்னுமே எளிதான ஒரு செய்தியாக ஒரு வேலையாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் மனம் போனபடி மாற்றங்களை செய்வதை தவிர்க்க இந்த முறை நம்மளே கொஞ்சம் குறைச்சிட்டோம் அப்படின்னா இயல்பாக அமைந்துவிடும். அதான் தமிழ் எழுத்து சீர்திருத்தம் அப்படிங்கிறது வந்து வடிவத்திருத்தம் மாற்றங்கள் ஆளுங்கட்சியோ அதன் அரசோ மட்டும் செய்யக்கூடியது கிடையாது. இது கட்சி கடந்த ஒரு பணி, மொழி சார்ந்த ஒரு பணி, நிபுணர் குழுவை நியமித்து செய்யக்கூடிய ஒரு பணி. அதனால் அந்த நிபுணர் குழுக்கள் பரிந்துரைக்கிற அடிப்படையில் அதை செயல்படுத்த வேண்டும். ஆட்சியில் தமிழ் பயன்படுத்தப்படும் நாடுகளாகிய இலங்கையிலிருந்தும் சிங்கப்பூரிலிருந்தும் தமிழ் பேசுவோர் கணிசமாக உள்ள மலேசியாவிலிருந்தும் உறுப்பினர்களை சேர்த்து கொள்வது குழுவின் தகுதியை இன்னும் உயர்த்தும். கல்வியுலகில் இதுவரை நாம் கண்டறியாத வேகத்தில் மாற்றமும் வளர்ச்சியும் தொடர்ந்து வருகின்றது. இந்த மாற்றங்களுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் மொழி வளர்ச்சிக்கு வேண்டிய கூறுபாடுகளை அவ்வப்போது ஆய்ந்து அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான நடைமுறைகள் கொண்டு வரப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த எழுத்து சீர்திருத்த பகுதியில் இருக்கிற கருத்துக்கள். அதுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த செய்தியை, இது துணை வரி வடிவம் அப்படிங்கிற செய்தியை அடுத்த காணொலியில் நாம் பார்க்கலாம். நன்றி.